Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு வைகாசி மாத ராசி பலன்கள். முதலில் கிரக நிலைகளை பார்க்கலாம். ஏற்கனவே சனி பகவான் பெயர்ச்சியாகிவிட்டது. அதன்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவான் அமர்ந்திருக்கு. இந்த வைகாசி மாதம் முழுவதும் சூரிய பகவான் ரிஷபமனையில் வீற்றிருக்க போறாங்க. குரு பகவான் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போய் அமர இருக்கிறது. இந்த வைகாசி மாதம் நான்காம் தேதி ராகு கேது பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பமனைக்கும், கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. கடந்த சில மாதங்களாகவே மீன மனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற வைகாசி மாதம் பதினேழாம் தேதி அன்று, அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மேசமனைக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறது. அதே போல கடகமனையில் நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானானது வைகாசி மாதம் இருபத்தி நான்கு, அதாவது ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிம்மமனைக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் மிதுனத்தில் போய் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த வைகாசி மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குது, தனம், குடும்பம் எப்படி இருக்க போகுது, சுகஸ்தானத்தினுடைய வலு எப்படி இருக்க போகுது, குழந்தை நலம், படிப்பு சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்ய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்க போகுதுங்கிறத டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், என்ன மாற்றம் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ போய் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. ஸோ பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி ஸ்தானத்தில் இருந்தாலும் பதினொன்னுக்குரியவனான சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறனால தொழிலில் லாபத்தையும் கொடுக்கும், அதே சமயத்தில் விரயத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ நிறைய டிராவல் செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த மேசத்துக்கு இந்த வைகாசி மாதம் ஏற்படுத்தும். கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மை, சிறு தூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள், ஸோ இந்த மாதிரி பிரயாணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்களை நிச்சயமாக கொடுக்கும். ஆனால் இந்த தொழில் விஷயத்தில் யாரையும் நம்பிடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அங்கே சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார். சுக்கிரனுங்கிறது உங்களுக்கு ஒரு பெண் சார்ந்த விஷயத்துல தான் ஒரு தொந்தரவு இருக்குங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு பெண்ணால் ஒரு சின்ன தொந்தரவு இருக்கு. அதை நீங்கள் கவனித்து செயல்படுத்த வேண்டும் என்பதை மேசத்துக்கு புரிந்து கொள்ள வேண்டும். பட் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பத்துக்குரியவன் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தால காசு பணம் உங்களுக்கு வரும். சுப செலவுகள் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரகன் அல்லவா? அப்போ ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு பணமும் வரும், செலவுகளும் வரும். அப்போ சுப செலவுகள், தொழிலுக்கான சுப முதலீடுகள், சுப தன்மைகள், இதெல்லாமே நீங்கள் செய்து கொள்வது சிறப்பைத்தான் உருவாக்கும். ஒரு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி மாற்றம் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு மாற்றம் கிடைக்கும். அதாவது எங்க கிடைக்கும் அப்படின்னா தூரத்தில் கிடைக்கும். ஒரு வேலையில் இருக்கிறீங்க, எனக்கு அந்த இடத்துல திருப்தி இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய மேசத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் தள்ளி கிடைக்கும். அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு ஒரு இருநூறு கிலோமீட்டர் தள்ளியோ அல்லது அதர் மாநிலத்திலோ அல்லது வெளிநாட்டிலோ உங்களுக்கு அந்த அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். ஸோ அங்கே நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேலை இமீடியட்டாக கிடைச்சிரும் அப்படிங்கிறது அமைப்பு. ஏன்னா ராகுவினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ராகு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்குது. அப்போது வெளிநாடு, வெளியூர், அந்நிய மதத்தினர் சார்ந்தவர்களுடன் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால வெளிநாடு, வெளிநாட்டு வேலை என்பது மேசத்துக்கு சிறப்பு பெறும். தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? தனம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்தை பார்க்கணும். அந்த இரண்டாம் அதிபதி சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார், தொழில்காரகனோடு சேர்ந்திருக்கார். அப்போ தொழிலின் மூலமாக வருமானம் வரும். அப்ப ரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் ஆகும். அப்போ குடும்பத்துக்கு தேவையான செலவுகளை செய்வீர்கள். என்ன செலவு செய்வீங்க? திருமணத்துக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் எடுப்பதற்கும், அல்லது வீட்டை மாற்றுவதற்கும் அல்லது வீடு வாங்குவதற்கும். ஸோ இந்த மாதிரி சுக்கிரன் அல்லவா, சுக்கிரனுங்கிறது வீட்டுக்காரகன் அல்லவா. அப்போ நீங்கள் போய் ராசிநாதன் போய் நான்காம் இடத்துல இருக்கிறனால வீட்டை பற்றிய சிந்தனைகள், வீடு வாங்குறது, வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது, வீட்டில் சுபகாரம் செய்வது, புதிய வாகனத்தை வாங்குவது, ஸோ இந்த எண்ண ஓட்டங்கள் தான் அதிகமாக இருக்கும். அப்போ சுப காரியங்கள், சுப செலவுகளை செய்து கொள்வதற்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குழந்தை நலன் எப்படி இருக்கு, குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அஞ்சாம் அதிபதியை பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் வந்து தான் உட்கார்ந்துருக்கார். அப்போ ஒரு நல்ல தன்மையில் இருக்கு. அப்போ என்ன நடக்கும்? படிப்பு நன்றாக வரும், பிரமாதமாக வரும். சூரியனோடு சேர்ந்து புதன் இருக்க போறார். இந்த மாதத்தின் இறுதியில் புதன் ஆட்சி பலத்தோட வலிமையாக மூன்றாம் இடத்தில் இருக்க போகிறார். அப்போ புதன் நல்லா இருக்க போகுது, புதனோட குரு சேர்ந்திருக்க போகுது. இப்போ படிப்பு நன்றாக வரும், படிப்பு நல்ல மார்க் வாங்குவீங்க. ஆசைப்பட்ட கோர்ஸு அடைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. எதை நினைத்து படித்து கொண்டிருந்தீர்களோ, நீங்கள் என்னவாக ஆகணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தீர்களோ அது உங்களுக்கு உறுதுணையாக அமையும் இந்த மாதம். ஸோ வைகாசி மாதம் குழந்தை நலன், குழந்தை படிப்பு சார்ந்த விஷயத்தில் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். ஸோ ஆறுங்கிறது கடன், எதிர்ப்பு, பகை. அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கடன் தேடி வரும் அப்படிங்கிறது அமைப்பு. ஸோ இந்த மாதத்தினுடைய இறுதியில் ஆறாம் அதிபதி வலுப்பெறப் போகிறார். அப்போது ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும் இந்த மேசராசி என்பர்கள். கடன் வந்து தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனியில் விரய சனியாக இருக்குது. அப்போ ஆடம்பரமாக அளவுக்கு மீறி எதையாவது செய்துவிட்டு கடன் ஆகி அந்த கடனில் தவிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிறோம். இது எப்போ நடக்கும்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம். ஸோ இப்போ அதிகமாக எதையாவது பண்ணிங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஜென்ம சனி வரும்போது அதை நினைத்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய தன்மை உருவாக்கிறோம். அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது என்பதை இந்த மேசராசி என்பர்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
எதிர்ப்பு இருக்குமா, பகை இருக்குமா? இருக்கும், கண்டிப்பாக எதிர்ப்பு இருக்கும். ஆனால் அவங்களை வெற்றி பெறக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ உங்களுக்கு போட்டி பொறாமைங்கிறது நிச்சயமாக இருக்கும். இதுவரைக்கும் உங்களோட கூட இருந்தே குழிப்பறித்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு அடையாளம் காட்டிவிட்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதாவது ஒரு உறவு, ஒரு நபர் வந்து உங்க கூடவே இருந்திருப்பாங்க, கூட இருந்து எல்லாமே செஞ்சுட்டு உங்களுக்கு எதிர்ப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். கவனம் என்பதை இந்த மேசராசி என்பர்கள் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்கும்னா நிச்சயம் நடக்கும். குரு பார்த்துட்டார். குரு ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ இந்த மேசராசி என்பவர்களுக்கு திருமண பாக்கியம் இல்லாமல் தடைப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஜாம் ஜாம் அப்படின்னு திருமணம் நடக்கும். உங்களுடைய அதாவது டக்குன்னு திருமணம் நடந்துடும், திடீர்னு ஃபிக்ஸ் ஆயிரும். ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது சிறப்பு பெறும். இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு திருமணத்துக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்க. ஒரு புதிய உறவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்போ உங்களுக்கு ஒரு உறவு வரப்போது, ஒரு கல்யாணம் ஆகிட்டீங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு உறவு, அந்த உறவு நல்ல உறவாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதன் மூலமாக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குழந்தைகள் பிறப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அப்போ குழந்தை பாக்கியம் கிடைத்து உங்க குடும்பத்துக்கு ஒரு புதிய நபர், ஒரு புதிய உறவு கிடைக்கக்கூடிய சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்போ ஒன்பதாம் இடம் தந்தை அல்லவா? தந்தையால் மதிப்பு மரியாதை, தந்தையினுடைய தொழில்கள் எடுத்து நடத்தி வருவது, தந்தையால் அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். ஒன்பதாம் இடம் என்பது தூரதேச பிரயாணம், தூரம், அதாவது மூன்றாம் இடம் என்பது சிறுதூர பிரயாணங்கள்னா ஒன்பதாம் இடம் என்பது தூரதேச பிரயாணங்கள், கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மைகள் உண்டு. இந்த ஒன்பதாம் இடம் என்பது ரிசர்ச் சம்பந்தப்பட்ட தன்மை உண்டு. அந்த ரிசர்ச்சுக்கு உங்களுக்கு ஒரு உறுதுணைங்கிறது கிடைக்கும். ஒரு நபரால் உங்களுக்கு வேண்டியப்பட்ட, உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட நக நபரால் உங்களுக்கு ரிசர்ச்சில் உறுதுணை இருக்கும். புதிய கண்டுபிடிப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒன்பதாம் இடம் வலுப்பெறுகிறது. ஒன்பதாம் இடம் வலுப்பெற்றாலே கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. யாத்திரைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பு பெறும்.
பாக்கியம் கிடைக்க பெறும். இந்த மேசத்துக்கு ஒரு பாக்கியம் கிடைக்குங்க. எந்த பாக்கியத்துக்காக கடந்த சில மாதங்களாகவே உங்க உணர்வுல உங்க எண்ணத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறதோ, ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலையே நினைத்து கொண்டிருந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு திருமணம் பாக்கியம் நடக்கலையே என்று வருத்தப்பட்டு அதுக்கான இஷ்ட தெய்வங்களை வழிபாடு எடுத்துக்கொண்டு இருந்தவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியமே இல்லையே என்று வரு எல்லாமே இருக்கு, குழந்தை பாக்கியமே இல்லைன்னு நினைத்து கொண்டிருக்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த வைகாசி மாதம் திகழும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், தசா புத்திகளும் வேறுபடும். அப்போ தசாநாதனோட சுப கிரகங்கள் சேர்ந்திருந்ததுன்னா ஒரு சுபத்தன்மை உங்களுக்கு இருக்கும். பாவ கிரகத்தோட உங்கள் தசாநாதன் சேர்ந்தனா பாவத்தன்மையோட இருக்கும். அதாவது எந்த தசை நடத்துகிறதோ அந்த தசாநாதனோட ஒரு குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரனோட இணைந்து தசை நடக்கும்போது உங்களுக்கு நல்லவை நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே உங்கள் தசாநாதனோட பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள், செவ்வாய், சனி இவர்களோடு சேர்ந்து அல்லது தொடர்புகள் பெற்று நடக்கும்போது உங்களுக்கு சில அதாவது ஒரு ஒரு மாதிரியான தன்மை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதுவும் ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகளோடு சேர்ந்து தசை நடக்கும்போது நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை, ஒரு மாதிரியான ஒரு வழிகளை கொடுக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.